அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு. நாம் முகவை இஸ்லாமிக் நாலேஜில் நிறைய ஹதீஸ்கள், திருமறையின் தமிழ் விளக்கங்கள், சஹாபி பெண்கள் வரலாறு, இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய செய்திகள் நம்முடைய சேனல் மூலம் நாம் பதிவு பண்ணியுள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இத்தனை நாள் நாம் பார்த்த செய்திகள் எல்லாம் மறுமையில் நாம் பெறப்போகும் நற்பேற்றினை பற்றிய செய்திகள். அல்லாஹ் நமக்கு அருளிய திருமறையின்படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்கள் படி வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் மறுமையில் சொர்க்கம் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போது நாம் இந்த உலகத்தை பற்றிய செய்திகளையும் இன்னும் நம்முடைய இந்திய நாட்டை ஆட்சி செய்த இஸ்லாமிய அரசர்கள் பற்றியும் முஸ்லிம் மன்னர் ஆட்சியில் இந்தியாவின் முன்னேற்றம் பற்றியும் சிறிது தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். என்னுடைய அன்பான தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் முழு ஆதரவு தருவீர்கள் என்று நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்று நாம் முகமது கோரி அவர்களை பற்றி பார்ப்போம். ஆப்கானிஸ்தானில் உள்ள கஜினிக்கும் ஹிராத்துக்கும் இடையில் கோர் மலைகளின் மத்தியில் வெற்றிமலை எனப்படும் ஃபைரோஸ் கோஹ் என்னும் கோட்டை இருந்தது. இதில் இசசுத்தீன் என்பவர் ஒரு அரசை நிறுவினார். அவருடைய வாரிசுதான் முகம்மது கோரி. முகம்மது கோரியுடைய முழு பெயர் சுல்தான் சஹாபுத்தீன் கோரி. டெல்லியையும் அஜ்மீரையும் ஆண்டு வந்த மன்னன் பிருத்திவிராஜுவிற்கும் கன்னோஜியை ஆண்டு வந்த மன்னன் ஜெயச்சந்திரனுக்கும் யார் பெரிய மன்னர் என்பதில் போட்டியும் போராமையும் இருந்தது. எனவே இருவருக்கும் அடிக்கடி சண்டை நடந்து வந்தது. அதே நேரத்தில் இவர்களைத் தவிர குஜராத்திலும் வங்காளத்திலும் பீகாரிலும் நாட்டின் இதர பகுதிகளிலும் ராஜபுத்திரர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். அவர்களிடையே ஒற்றுமை இல்லை. குராந்தா இயக்கத்தினரும் மிலாஹத்தஹ் கூட்டத்தினரும் ஒன்று சேர்ந்து முஸ்லிம்களுக்கு எதிராக இயங்கி வந்தனர். எனவே முதலில் பஞ்சாப் மீது படையெடுக்க வேண்டும் என்று நினைத்த முகம்மது கோரி மூல்தான் மீது ஹிஜ்ரி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்தில் போர் தொடுத்தார். மூல்தான் அப்பொழுது சிந்து மாநிலத்தின் ஒரு பகுதியாகவே இருந்தது. எனவே இதுவும் ஒரு இந்திய படையெடுப்பேயாகும். இதில் மிலாஹத்தஹ் இயக்கத்தை சார்ந்த பலர் கொல்லப்பட்டனர். அலி கர்மாக் என்ற தன் தளபதியை மூல்தானின் அதிகாரியாக நியமனம் செய்தார். இதன் பிறகு உச்சு மீது படையெடுத்தார். அதற்கு காரணம் உச்சில் மிலாகத்தஹ் இயக்கத்தை சார்ந்த பலர் இருந்ததேயாகும். இங்கு போரிடாமலே வெற்றி பெற்றார் கோரி. காரணம், உச்சு மன்னனின் மனைவியே தன் கணவனை கொன்று கோட்டை கதவுகளை திறந்து கோரியை வரவேற்றாள். உச்சு நகரமும் இவரது படைத்தளபதி அலி கர்மாக் வசம் ஒப்படைக்கப்பட்டது. முகம்மது தமது தலைநகர் கோரி நோக்கி திரும்பினார்.
தலைநகர் திரும்பிய சுல்தான் சஹாபுதீன் கோரி மீண்டும் ஒரு பெரும் படையை திரட்டி ஹிஜ்ரி ஐநூற்றி எழுபத்தி ஆறு கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பதில் பெசாவர் மீது படையெடுத்து அதனை கைப்பற்றிய பிறகு பஞ்சாபின் மேற்கு பகுதிகளை கைப்பற்றி அதனை தமது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார். பிறகு லாகூர் மீது படையெடுத்தார். லாகூர் அதிகாரி குஸ்ரு முல்கு முகம்மது கோரியோடு போரிட முடியாமல் தம்முடைய மகளையும் ஒரு யானையையும் கோரிக்கு காணிக்கையாக தந்துவிட்டு சமாதானம் செய்து கொண்டார். எனவே லாகூர் மீது செய்திருந்த முற்றுகையையும் படையெடுப்பையும் நீக்கிக் கொண்டார் சஹாபுதீன் முகமது கோரி. பின்னர் கராச்சி துறைமுகத்தை கைப்பற்ற முடிவு செய்தார். எனவே பஞ்சாப் வழியாக சிந்து வந்து கராச்சி துறைமுகத்தையும் சிந்து நதியின் கரையோரம் இருந்த பகுதிகளையும் கைப்பற்றி அங்கும் தமது அதிகாரிகளை நியமித்தார். இதனால் முகம்மது கோரிக்கு குஜராத்திற்கும் சிந்திற்கும் இடையே ஒரு ஸ்திரமான பாதுகாப்பு அரண் கிடைத்தது. இதற்கு பிறகு அவர் தனது தலைநகர் திரும்பினார். ஹிஜ்ரி ஐநூற்றி எண்பது கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணில் சுல்தான் சஹாபுதீன் கோரி மீண்டும் இந்தியா மீது படையெடுக்க வேண்டியதாயிற்று. காரணம், கஜினி முகமது வம்சத்தில் வந்த குஸ்ரு முல்க் பஞ்சாபில் இருந்த அவரது ஆட்சியை நீக்கிவிட எதிரிகளுடன் கூட்டு சேர்ந்து விட்டதாகவும் யுத்தத்தில் சிறந்த பயிற்சி பெற்றிருந்த சுக்குடி என்ற போர் வீரர்களை தமது படையில் சேர்த்து வருவதாகவும் அவருக்கு தகவல் கிடைத்தது. எனவே ஒரு பெரும் படையுடன் பஞ்சாபுக்கு விரைந்து வந்தார் முகமது சுல்தான் கோரி. கோட்டைக்குள் புகுந்து கொண்ட எதிரி கோட்டையில் சிறை வைக்கப்பட்டவர்கள் இருந்ததால் தமது படையை மட்டும் நிறுத்திவிட்டு கோரி முகமது நாடு திரும்பினார். ஆனால் விடுதலை பெற்ற குஸ்ரு முல்க் மீண்டும் பஞ்சாபின் இழந்து போன அனைத்து பகுதிகளையும் மீட்டு சியால்கோட் மீது படையெடுத்து தோற்று போனான். இவற்றை கேள்விப்பட்ட முகமது கோரி மீண்டும் ஹிஜ்ரி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தில் பெரும் படையுடன் லாகூர் மீது படையெடுத்தார். இம்முறை குஸ்ரு முல்க் தோற்கடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். லாகூர் உட்பட பஞ்சாபின் பெரும் பகுதியும் கோரியின் வசம் வந்தது. மூல்தான் கவர்னரிடம் லாகூரையும் ஒப்படைத்துவிட்டு நாடு திரும்பினார் முகமது கோரி. அவருடன் மஹமூது கஜினியின் கடைசி வாரிசான குஸ்ரு முல்கையும் தன்னோடு அழைத்து வந்து சிறையில் அடைத்தார். சிறையிலேயே ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் கொல்லப்பட்டார். முகம்மது கஜினியின் சாம்ராஜ்யமும் வாரிசும் இதோடு முடிவுக்கு வந்தன. குஸ்ரு முல்க் கொல்லப்பட்ட பிறகு முகமது கஜினியின் வசம் எந்தெந்த பகுதிகள் இருந்தனவோ அவை அனைத்தையும் தன் வசம் உடனே ஒப்படைத்து விடுவதற்கான பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று மன்னர் சுல்தான் சஹாபுதீன் கோரி மன்னன் பிருத்திவிராஜுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இந்த கடிதத்தை கண்டதும் கடும் கோபமுற்ற பிருத்திவிராஜ் சஹாபுதீன் கோரியை எதிர்க்க நாட்டு மன்னர்கள் அனைவரின் உதவியையும் வேண்டினான். மன்னர்கள் பலரும் பிருத்திவிராஜுக்கு படைகளையும் தளவாடங்களையும் கொடுத்து உதவினர். ஹிஜ்ரி ஐநூற்றி எண்பத்தி ஏழு கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிருத்திவிராஜின் தலைமையிலான படையினருக்கும் சுல்தான் சஹாபுதீன் கோரியின் படைகளுக்கும் இடையே கோரக்தர் என்ற மைதானத்தில் கடும் யுத்தம் நடந்தது. சுல்தான் சஹாபுதீன் கோரி படுகாயம் அடைந்தார். யுத்தத்தில் சுல்தான் சஹாபுதீன் கோரி தோற்று போனார். அவரது படைகள் சிதறிப்போய் பின்வாங்கி ஓடின. சுமார் அறுபது கிலோமீட்டர் வரை அப்படைகளை துரத்தி சென்றன பிருத்திவிராஜ் தலைமையிலான படைகள். முடிவில் பிருத்திவிராஜுடன் சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டார். நடந்து போன போரை இருவருமே மறக்கவில்லை. சஹாபுதீன் கோரி பிருத்திவிராஜை எதிர்த்து பழிக்கு பழி வாங்க படு வேகமாக யுத்த ஆயத்தத்தில் ஈடுபட்டு விட்டார். அதேபோல் பிருத்திவிராஜும் இதை எதிர்பார்த்து நாட்டை பாதுகாக்க தர்ம யுத்தம் செய்ய திரளுங்கள் என்று எல்லோருக்கும் அறிவித்து அணி திரட்டினான். தாரையன் போர் ஹிஜ்ரி ஐநூற்றி எண்பத்தி எட்டு கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்தது. தாரையன் அல்லது தாரவடி என்னும் மைதானம் சரஸ்வதி நதியின் அருகில் தானேஸ்வர் என்னும் இடத்திலிருந்து சுமார் பதினைந்து கல் தொலைவில் இருக்கிறது. வரலாற்றை முற்றுமாக மாற்றும் பல போர்கள் இங்குதான் நடைபெற்றிருக்கின்றன. மகாபாரத இதிகாச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமான குருசேத்திர யுத்தம் நடைபெற்றதும் கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில், அதாவது ஓராண்டுக்கு முன் முகம்மது கோரி தோற்று போனதும் இங்கேதான். பின்னர் பானிபட்டு யுத்தங்களும் நடைபெற்றன. முகம்மது கோரியின் படையும் பிருத்திவிராஜ் தலைமையின் கீழ் இயங்கிய படைகளும் வாழ்வா சாவா என்ற கேள்வியுடன் மோதின. முகம்மது கோரி பழைய யுத்தங்கள் தந்த படிப்பினை காரணமாக புதிய யுக்தியை வகுத்தார். கிட்டத்தட்ட இன்றைய கொரில்லா போர் என்று சொல்லப்படும் போர் முறைக்கு ஒப்ப பின்வாங்கி தாக்குதல், எதிர்பாராத தாக்குதல் போன்ற தந்திரங்களால் தாக்கினார். பின்வாங்கி ஓடிய படைகளையும் சிற்றரசர்களையும் படை விரட்டி கொண்டே சென்றது. சரஸ்வதி என்ற கோட்டைக்கு அருகில் பிருத்திவிராஜ் உயிரோடு பிடிக்கப்பட்டு கொல்லப்பட்டார். படுகாயமடைந்த அவர் சகோதரன் ஓடும் போதே கீழே விழுந்து இறந்துவிட்டார். சிற்றரசர்கள் அனைவரும் ஓடிப்போனார்கள். இந்தியாவில் நடந்த மாபெரும் போர் என்று வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்படும் இந்த போர் முகமது கோரியின் தந்திரத்தினாலும் புதிய போர் முறையினாலும் வெற்றி கண்டது என்பர். இந்த மாபெரும் வெற்றிக்கு பின்னால் சுல்தான் சஹாபுதீன் கோரி சரஸ்வதி, ஹான்சி, சாமானா, கஹ்ராம் போன்ற பல கோட்டைகளை கைப்பற்றினார். பின்னர் பிருத்திவிராஜின் தலைநகரான அஜ்மீரை கைப்பற்றி அதை பிருத்திவிராஜின் மகன் அகோலாஜியிடம் ஒப்படைத்துவிட்டு டில்லி வந்தார். அப்பொழுது டில்லியை கைப்பற்றி பிருத்திவிராஜின் மற்றொரு மகன் தோர்பன்ஜி ஆண்டு கொண்டிருந்தார். அவர் சுல்தான் கோரியிடம் தன்னை மன்னிக்குமாறும் தன்னை மீண்டும் டில்லி அரசை ஆட்சி செய்ய அனுமதிக்குமாறும் வேண்டிக் கொண்டார். கோரியும் அதற்கு சம்மதித்து பிருத்திவிராஜின் மகனிடமே டில்லி அதிகாரத்தை கொடுத்து விட்டார். டில்லிக்கு சுமார் எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கஹ்ராம் கோட்டைக்கு வந்து பிடிப்பட்ட ஒன்பது கோட்டைகளை பாதுகாக்கும் பொறுப்பை தன்னிடம் உள்ள நம்பிக்கைக்குரிய வீரன் குதுபுதீன் ஐபக் வசம் ஒப்படைத்துவிட்டு கஜினி திரும்பினார். இந்திய வரலாற்றில் முகமது கோரியின் வெற்றியும் பிருத்திவிராஜின் தோல்வியும் மிகவும் பாரதூரமான விளைவுகளை இந்திய அரசியல் வரலாற்றிலும் சமூகத்திலும் ஏற்படுத்தின. இந்தியாவின் வரலாற்றில் இந்திகா என்ற பெயருடன் கிபி எழுநூத்தி முப்பத்தி ஆறில் தோமார் எனப்பட்ட ராஜபுத்திரர்களால் உருவாக்கப்பட்டது டெல்லி என்றாலும் டெல்லியின் பிரதான பெயர் இந்திரபிரஸ்தா என்றும் மகாபாரதத்தில் வரும் பாண்டவர்கள் யமுனை நதிக்கரையில் உருவாக்கிய ஊர் அது என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். இப்படி பிரதான நகராகவும் பண்டைய தலைநகரமாகவும் விளங்கிய டெல்லியும் அஜ்மீரும் முகமது கோரியின் ஆதிக்கத்தில் வந்தன. மீண்டும் அடுத்த ஆண்டு இந்தியாவுக்கு வந்து இடாவா என்னுமிடத்தில் ஜெயச்சந்திரனை தோற்கடித்து கன்னோஜ், பனாரஸ் பகுதிகளை முகமது கோரி கைப்பற்றினார். இதன் மூலம் வங்காளம், பீகார் நாடுகளுக்கு செல்லும் பாதையும் அவருக்கு திறந்துவிடப்பட்டது. ஹிஜ்ரி ஐநூற்றி தொண்ணூறு கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் பியானா பிரதேசமும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறில் பீகாரும் வங்காளமும் கைப்பற்றப்பட்டன. இந்தியாவில் தாம் வென்ற பகுதிகளை நிர்வகித்து வர தம் பிரதிநிதியாக தமது நம்பிக்கைக்குரிய ஒருவரை நியமிப்பது நல்லது என எண்ணிய சுல்தான் சஹாபுதீன் கோரி இதற்கு தகுதியானவர், நன்றியும் வீரமும் நிர்வாகத்திறனும் ஒருங்கே பெற்ற தமது தலை சிறந்த அடிமை குதுபுதீன் ஐபக் என்று முடிவு செய்து நியமித்தார். நிர்வாக பொறுப்பை ஏற்றுக்கொண்டதும் பல கோட்டை கொத்தளங்களை கைப்பற்றினார். பல குழப்பங்களையும் அடக்கினார். இவர் அடக்கிய முதல் கலகம் பிருத்திவிராஜின் மகன் போலோஜிக்கு விரோதமாக அஜ்மீரில் நடந்து கொண்டிருந்த கலகம்தான். அஜ்மீர் மன்னன் கோலேஜி சுல்தான் சஹாபுதீன் கோரியுடன் சமாதானம் ஒப்பந்தம் செய்து கொண்டு அவருக்கு வருடா வருடம் கப்பம் கட்டி வந்தார்.
அதன் பிறகு ஒரு பெரும் படையை திரட்டிக் கொண்டு மன்னன் பீம்தேவோடு மோதுவதற்காக நேரவாலா புறப்பட்டார்.
எனவே கோரியின் வைஸ்ராசியாக இருந்த குதுபுதீன் ஐபக் ஒரு சிறு படையை திரட்டி கொண்டு அஜ்மீர் சென்று கோலேஜிக்கு விரோதமாக கலகம் செய்தவர்களை எல்லாம் அடக்கி ஒடுக்கி சமாதானத்தை ஏற்படுத்தினார். அதன் பிறகு ஒரு பெரும் படையை திரட்டிக்கொண்டு மன்னன் பீம்தேவோடு மோதுவதற்காக நேரவாலா புறப்பட்டார். இந்த பீம்தேவ் மன்னன் தான் ஹிஜ்ரி ஐநூற்றி எழுபத்தி நாலு கிபி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டில் சுல்தான் சஹாபுதீன் கோரியை சண்டையில் திக்குமுக்காடச் செய்தவன். இப்போது குதுபுதீன் ஐபக்குடன் நடந்த போரில் தோல்வி முகம் கண்டு அவரோடு சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டான். சஹாபுதீன் கோரி இந்தியாவிலிருந்து திரும்பி செல்லும் போது ஹிஜ்ரி அறுநூற்றி இரண்டு கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் தாம் வென்ற எல்லா பிரதேசங்களுக்கும் ஒரு நிலையான நிர்வாக ஏற்பாட்டை செய்துவிட்டு தமது தலைநகர் கஜினி நோக்கி திரும்பும்போது லாகூரில் இருந்த ஜெஹ்லம் மாவட்டத்தில் உள்ள திமேத் என்ற இடம் சென்று ஒரு கூடாரத்தில் தங்கியிருந்தார். நள்ளிரவின் போது அவரால் ஒடுக்கப்பட்ட இயக்கமான மிலாஹத் இயக்கத்தைச் சார்ந்த ஒரு கும்பல் நுழைந்து அவரை வெட்டி சாய்த்தது. இந்த கொலை ஜெஹ்லத்தில் நடக்கவில்லை, சிந்தில்தான் நடந்தது என சில வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.